ஆன்மீக சுடர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் பணம் வர சொல்ல வேண்டிய மந்திர வார்த்தை பற்றி இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தினம் தினம் நம்முடைய வாழ்க்கையில் எதை நினைத்து கொண்டிருக்கின்றோமோ, எதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ அதுதான் நடக்கும். அனுதினமும் பணம் கஷ்டமாக இருக்கிறது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ, எனக்கு பண கஷ்டம், வருமானம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். அதனால்தான் நம்மை கஷ்டம் வந்து ஒட்டிக்கொள்கிறது. கஷ்டத்தை சொல்லும் வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நேர்மையான வார்த்தைகளை பயன்படுத்தும் போதுதான் நமக்கு நேர்மையான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கும். இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய பண கஷ்டம் தீர வேண்டுமென்றால் தினமும் இரவு தூங்க செல்லும் போது சொல்ல வேண்டிய மந்திர வார்த்தை என்ன? ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் தினமும் வருமானம் வரும். அது கூட குறைய எவ்வளவு வந்தாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, கவலையே வேண்டாம். தினமும் எல்லா வேலையையும் முடித்துவிட்டு தூங்க செல்லும் போது உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் நல்லபடியாக சென்றது, இந்த நாளை இனிய நாளாக எனக்கு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு இந்த செப்டம்பர் மாதத்தில் தினம் தினம் பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்ற வார்த்தையை பதினோரு முறை சொல்லிவிட்டு தூங்க செல்லுங்கள். இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும் இந்த செப்டம்பர் மாதத்தின் பணப்பிரச்சனை தீர்ந்து விடுமா என்று சில பேருக்கு சந்தேகம் வரும். நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை தினமும் தூங்க செல்லும் போது நீங்கள் பதினோரு முறை சொல்லி பாருங்கள். செப்டம்பர் மாதம் முழுவதும் இதை பின்பற்றும் போது உங்களுக்கே உங்களை அறியாமல் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். பணவரவு அதிகரிப்பதை உணர்வீர்கள், கடன் சுமை குறைவதை உணர்வீர்கள். இதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மன அழுத்தம் குறையும், மனது லேசாகும், செய்யக்கூடிய வேலைகளில் கவனம் அதிகரிக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுற்றி வந்துவிட்டால் பிறகு உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். பிறகு பணம் தானாக உங்களை நோக்கி வர தொடங்கிவிடும். நீங்கள் பணத்தை ஈர்க்கும் நபராக மாறிவிடுவீர்கள். இதற்கு பின்னால் எந்த மாய மந்திர வித்தைகளும் கிடையாது. நம்முடைய மனதை நாம் பாசிட்டிவாக மாற்றப் போகின்றோம். இன்றிலிருந்து தூங்கும் செல்லும் போது இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் நான் நிறைய சாதித்திருக்கிறேன், நிறைய கடனை திருப்பி கொடுத்திருக்கிறேன் என்றால் அடுத்த மாதம் தொடரும் போது தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி பழகுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கானது. நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடியது. நல்லதை கேட்போம், நல்லதையே கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.